Why did it float so far? Why did it miss Watson? And then
Seen it done like this before.
I think he's enjoyed a big Australia Day.
வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். பாட்டாளி மக்கள் கட்சி ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டம் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் தலைவர், மகளிர் செயலாளர் தலைவர் நியமன மனு பெறுவதற்கான கூட்டம் இன்று 12/8/2024 திங்கட்கிழமை நேரம் மதியம் 2 மணி அளவில் சாந்தி ஆனந்தன் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்றி நடத்தியவர் KM Selvakumar மாவட்ட தலைவர் அவர்கள். வரவேற்பு நிகழ்த்தியவர் வழக்கறிஞர் கா. சரவணன் மாவட்ட செயலாளர், ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டம். மாநில செயலாளர் வழக்கறிஞர் சமூக நீதி பேரவை அவர்கள். இதில் சிறப்பு அழைப்பாளராக வழக்கறிஞர் கே. பாலு, பாட்டாளி மக்கள் கட்சி செய்தி தொடர்பாளர், மாநில தலைவர் வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவை அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு ஆலோசனைகளை கொடுத்தார்கள். இதில் மேலும் மாநில தலைவர் சிறுபான்மை பிரிவு எஸ். ஷேக் முகைதீன் அவர்கள், சமூக முன்னேற்ற சங்கம் கே. பொன்மலை அவர்கள், கோ. உமாமகேஸ்வரி மாவட்ட பொருளாளர், ஊராட்சி மன்ற தலைவர் கைனூர் இவர்கள் கலந்து கொண்டு இன்று தொகுதி செயலாளர் தலைவர், மகளிர் செயலாளர் தலைவர் போன்ற பொறுப்புக்கு போட்டியிடுகின்ற போட்டியாளர்களிடமிருந்து மனுக்களை பெற்று அதே இடத்தில் அவர்களிடம் நேர்காணல் செய்தார்கள். பின்பு யார் தலைவர், செயலாளர், பொருளாளர், மகளிர் செயலாளர், தலைவர் என்ற விவரம் பின்னர் அறிவிக்கப்படும் என்று இக்கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது. வருகின்ற தேர்தலில் நாம் எவ்வாறு செயல்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்று மருத்துவர் சின்னையா அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக அமரும் வரை நாம் ஓயாமல் பாடுபட வேண்டும் என்றும் இக்கூட்டத்தில் பேசினார்கள். செய்திக்காக பாட்டாளி மக்கள் கட்சி சோளிங்கர் தொகுதி பொறுப்பாளர்கள் தேர்ந்தெடுக்கும் கூட்டத்திலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.